Hello viewers, நண்பர் நம்பீஸ், welcome to Vijay movie talk, welcome to another video. Okay, so Thalapathy வந்து இப்போ பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாகவே ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. பிப்ரவரி நாலாம் தேதி போய் பேரெல்லாம் பதிவு பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் இப்போ எல்லா மீடியாவில் பெரிய அளவில் வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ மற்றவர்களோ எந்த மறுப்பும் தெரிவிக்கலை அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் அது வந்து நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் நம்ம மீடியாஸில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, மைக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு எல்லாத்தையும் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வராரு, உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, விஜய் வந்தால் ஓட்டு போடுவீங்களா, விஜய் வந்தால் இந்த கட்சிகளுக்கு வந்து எதிர்த்து நிற்க முடியுமா, இப்படின்னு கிறுக்குத்தனமான கேள்விகளை இந்த கிறுக்கு தாயலிகள்கிட்ட போயிட்டு கேட்பாங்க. யாரை சொல்கிறேன்னா மக்களை தான் சொல்கிறேன். ஏன்னா பத்தாம் பொதுவாக சொல்கிறேன்னா நம்ம பத்தாம் பொதுவாக தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கேள்வி நம்ம கேட்குறோம் அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில்னு சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் வந்து பதிவு பண்ணணும் ஒழிய இவர்களால் முடியாது, இவராலேயே முடியலை, இவரால் எப்படி முடியும் அப்படின்ற மாதிரி பதிலை பல பரதேசிங்க வைக்குதுங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு கண்ணா கண்ண வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போது. என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய விஜய் ஃபேன்ஸ் அந்த விஜய் you know பேஜஸில் இருக்குங்களா அதெல்லாம் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த மாதிரி இப்போ கேள்வி கேட்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். இப்போ போயிட்டு இப்போ நானே இப்போ கேள்வி கேட்குறேன், விஜய் அவர்கள் வந்து <clears throat> politics வர்றாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சில பேர் என்ன சொல்லலாம், ஓகே அவர் வர்றது ஒரு மாற்றம் தேவை வரட்டும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்தால் அவர் ஓட்டு போடுவீங்களா கேட்டால் கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, வரட்டும், யார் வேணால் இந்த அரசியலுக்குள்ள வரலாம், ஸோ அவர் வந்து எப்படி என்ன மாதிரி கொள்கை எடுத்துக்கிறாரோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து அவர் வந்து தேர்ந்தெடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சில பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு ரகங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, சாரி கைஸ், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மீன்ஸ் சளி பிடிச்சிச்சு, அதனால் ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடிய ரகம். ஆனால் இதுலேயே சில கோமெடி தலைவர்கள் இருப்பாங்க, அவங்க வேற கேட்டகரி. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து வந்தால் அவர் நாட்டுக்கு செய்ய முடியும் செய்வாரா அப்படின்னு கேட்டால் உடனே ஒரு டைலாக் அடிப்பாங்க, விஜயகாந்தனாலேயே முடியல, இவர் வந்து என்ன கிழிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி எடுத்து வைக்கிறாங்க ஒரு சில பரதேசிங்க. நான் பார்த்துருந்தனால தான் எனக்கு சமகாண்டா இந்த வீடியோ போடுறேன். நான் என்ன கேட்குறேன்னா, விஜயகாந்தனாலேயே முடியலை, இவர் வந்து கிழிப்பாரா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏன்டா முதல்ல கம்பேரிசன் பண்ணுறீங்க? ஏன் ஒருத்தர் கூட ஒருத்தர் கம்பேரிசன் பண்ணுறீங்க? சின்ன வயசுல இருந்து, அதாவது வீட்லேயே அதை தானே சொல்லி வளர்க்குறாங்க எல்லாருமே. ஒரு குழந்தைய இன்னொரு குழந்தை கூட கம்பேர் பண்ணாத, அதுக்கு இருக்க டேலண்ட் வேறு, இதுக்கு இருக்க டேலண்ட் வேறு, ஃபைண்ட் the talent, individual டேலண்ட்ஸ்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்கிறாங்க? இண்டிவிஜுவல் பர்சனல் பர்சனலோட டேலண்ட்ஸை பேஸ் பண்ணி அவங்கள அதில் கொண்டு போனீங்கன்னா அவங்க வந்து ஷைன் ஆவாங்க அப்படின்றது தான் ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட். பட் எப்பயுமே இந்த கம்பேரிசன் ஒன்று இருக்குது பாரு. வீட்டில் படிக்கும்போது பக்கத்து வீட்டு பையன் நல்லா படிச்சுனா அவன் படிக்கிறான், இவன் பாரு பரதேசி மாதிரி சுற்றிட்டு இருக்கான். கடைசியில் அவன் படிச்சுட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு ப பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை பார்த்துட்டு இருப்பான். இவன் சும்மா ஊரை சுற்றிட்டு இருக்க மாதிரி இருப்பான். திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு சைடில் ஒரு பிஸ்னஸோ இல்லை ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் ஏதோ ஒன்றில் வந்து பெரிய ஆளாக உட்காந்துருப்பான். இவன் அவனுக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பிடுங்குவீங்களா இப்போ இந்த பேசினவங்களாம்? ஸோ உங்களுக்கு ஏன் இந்த கம்பேரிசன் கான்செப்ட் வருது? ஒருத்தர்னால முடியலை, இவர் வந்து எனக்கு கிழிச்சிட்டு வரான்னு கேட்குறேன். நான் திருப்பி உங்களை கேள்வி கேட்குறேன், விஜயகாந்தனால முடியலை அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த நாய்க்குமே தகுதி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒருத்தரை அந்த இடத்துல உட்கார வச்சாதான் அந்த கேள்வியை கேட்கறதுக்கான அருகதையே உங்களுக்கு இருக்குது.
புரியுதுங்களா? உதாரணத்துக்கு நம்ம ஒரு கம்பெனியில் இருக்கோம். அந்த கம்பெனியோட ஹெட்டு ஒருத்தர் இருப்பார், ஓகேங்களா? அவருக்கு தான் எல்லா அதிகாரமே இருக்கும். அவர் என்ன வேணா நினச்சா செய்யலாம், பண்ணலாம். அவர் கீழே ஒருத்தவங்க இருப்பாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அவரோட நாலேஜ் அதிகமாக இருக்கும், டேலண்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் அது வெளியில் கொண்டு வர முடியாது. என்ன தான் பண்ணாலும் மேலே இருக்கிறவன் போட்டு அமுக்குனானா கீழே இருக்கிற எப்படி வெளில டேலண்ட் கொண்டு வருவான், எப்படி காட்ட முடியும்? அப்போ அவன் அந்த இடத்துக்கு போனாதான் அவன் என்ன பண்ண முடியும், ஏது பண்ண முடியும் அப்படின்றத மக்களுக்கு புரிய வைக்க முடியும். அவங்களுக்கே அந்த இடத்துல போய் உட்காந்தா தான் அந்த இடத்தோட ப்ரெஷர் என்ன, அந்த இடத்துக்கு அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள்னு புரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சார் அப்படின்னா ஓகே, நல்லது விஜயகாந்த் மட்டும் செய்யலை தம்பி தம்பிங்களா, உலகத்தில் நிறையா பேர் நல்லது செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. பணம் வசதி வச்சிருக்கவங்க நல்லது செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. விஜயகாந்த் போன்றவர்கள் செலிபிரிட்டி, முகம் தெரிகிற ஃபேஸு, அதனால நம்ம கொண்டாடுறோம். விஜயகாந்த் மாதிரி எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் என்னென்னமோ செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்போ அதெல்லாம் நம்ம தெரியாது இல்லை, நம்ம அவங்க யாரும் கொண்டாடுறதும் கிடையாது. ஏன்னா நமக்கு அவங்களுக்கு தெரியாது, அவங்க செலிபிரிட்டிஸ் கிடையாது. ஸோ அதனால் விஜயகாந்த் நல்லது செஞ்சார், அதை தூக்கி ஓர வைங்க. அரசியலில் அவர் என்ன செஞ்சார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அரசியலில் வந்தார், ரெண்டாவது இடத்துல இடம் பிடிச்சாரு, ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியாக வந்தார். இது அவரால் செய்ய முடிஞ்சது. அதற்கப்புறமா அவர் செய்ய செய்யணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அவரை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கணும். ஸோ அதை வந்து அவர் செய்ய முடியாது. அது மக்களாக நீங்கள் தான் செய்யணும். நீங்கள் முட்டா பிரதேசங்களாக இருக்கிறனால தான் ஓட்டை போட்டு அங்கே கொண்டு போய் உட்கார வைக்கணும். இவர் ஓட்டு போட்டால், அதாவது ஓட்டு போட்டால் தான் ஜெயிப்பாங்கன்றதே வந்து உண்மை. ஓட்டு போட்டு இவர் ஜெயிக்கலைன்னா என் ஓட்டு செல்லாமல் போயிருவேன், அதனால நான் இவர் ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு போய் டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுற பல பரதேசிங்க இருக்காங்க. பல பரதேசிங்க, லட்சக்கணக்கான பரதேசி தான் இருப்பாங்க. என் ஓட்டை போய் நான் அவர்கிட்ட போட்டு அது அவர் ஜெயிக்க போகிறது கிடையாது, ஏன் பார்க்க போடணும்? டேய் ஜெயிக்க மாட்டார் ஜெயிக்க மாட்டார் நாங்கள் போட மாட்டேன்னா எப்படா ஜெயிப்பாங்க? போட்டால் தாண்டா ஜெயிப்பாங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து இது அரசியலில் வந்து விஜயகாந்த் மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு எந்த நாய்க்குமே தகுதி கிடையாது. ஏன்னா விஜய்னு இல்லை, யாரையுமே யாரையுமே கம்பேரிசன் பண்ண முடியாது. அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, அவருடைய வே ஆஃப் ஒர்க்கிங் என்ன அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்கள் இப்போ தான் அரசியல் கட்சி அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணுறாரு. பட் என்டிடிவி பேட்டியில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நீங்கள் பாலிடிக்ஸில் வருவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அதற்கான ஒரு நேரம் இருக்கும்போது வருவேன். அதற்கான ஏற்பாடுகள் தான் நாங்கள் இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். விஜய் மக்கள் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் அதற்கான தேவைகளை ஒரு ஒரு கட்டமைப்பாக நாங்கள் அமைச்சு வந்துட்டு அதற்கு ஒரு சரியான நேரம் வரும்போது அரசியல் இறங்குவேன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவர் சொல்லிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம், கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வருஷம் ஆச்சு. ஓகேவா? பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி, பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே விஜயர்கள் நான் அரசியலுக்குள்ள வருவேன், அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்ற எண்ணம் அவர் அப்பயே வந்துருச்சு. ஸோ அந்த தொலைநோக்கு பார்வை தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து இந்த டெவலப்மெண்ட் வந்ததுக்கப்புறமா இப்போ தான் ரைட் டைம். இந்த ஏஜாக இருக்கலாம், அவர் இருக்கிற அந்த பீக்காக இருக்கலாம். ஸோ ஏன்னா அந்த ஒரு டூ தௌசண்ட் லெவன் போது அவருடைய வயசு வந்து கம்மி, ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு. அந்த டயத்தில் வந்து ஃபேமிலி ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஸோ ஃபேமிலி கூட இருக்கணும். ஸோ அதாவது எப்படி சொல்கிறதுனா சின்ன வயசில் வந்து கோவம் அதிகமாக வரும், டெம்பர் ஹேண்டில் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இப்போ ஏதாவது ஒன்று இப்போ பேசிட்டாங்கன்னா வெளிலே வரமாட்டார், வீட்டிலே உட்காந்துருப்பார், வெளில வந்து யார்ட்டையும் பேச மாட்டார், ரொம்ப வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்க மாட்டாப்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவர் இருந்துச்சு அப்போ. ஸோ அதெல்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக காலங்கள் மாறி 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 வரும்போது தான் ஸோ அது வந்து அதை மாற்றி அதுக்கு அவர் தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம அரசியலுக்குள்ளே போனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அது அது எதுவாக இருந்தாலும் நம்ம அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மனநிலைமைக்கு எட்டுறதுக்கு ஒரு தகுதி வரணும். அந்த தகுதி வந்தனால தான் விஜயகாந்தோடைய இரங்கல் நிகழ்ச்சியில் செருப்பு தூக்கி வச்சின போயும் மௌனமாக எதை பற்றியுமே பேசாமல் அடுத்த நாள் தூத்துக்குடியில் போயிட்டு அவர் என்ன செய்யணும்னு நினச்சாரோ அதை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ இந்த லெவலுக்கு தன்னை டெவலப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பாலிடிக்ஸில் வந்து நுழையிறது அப்படின்றது சும்மா கிடையாது. ஏன்னா இந்த உங்களை மாதிரி பரதேசி தாயிலிங்க என்ன பண்ணுவீங்க, இப்படி இஷ்டத்துக்கு பேசுறது. அவர் இருந்தால் என்ன என்னப்பா கிழிச்சிருவாரு, அவர்னாலே முடியலை, இவர் என்ன யாருனால முடியலன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அவங்க எல்லாமே பெட்டரா? நான் ஓப்பனாக சொல்லுவேன். ஏன்னா இந்த முடியலன்னு சொல்கிற பரதேசி தாயிலிங்க எல்லாமே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் செத்து போகிற தாயிலிங்க. நம்மளால முடியல இவங்க போகிறாங்கப்பா, நம்மளால சரி அவங்கள விட இவங்க பெரிய ஆளா இருப்பாங்க, நம்மளால செய்ய முடியல ஆனால் அவர் செய்கிறாருப்பா. ஏன்டா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் சாவுறீங்க? ஏன் உங்கள் இடத்துக்கு வந்து ஒருத்தவங்க உட்காந்துருவாங்க அப்படின்றத பயம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த நீ தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய். நல்லது நீ செஞ்ச அப்படின்னா உன்னையே அந்த இடத்துல இருந்து இறக்க போகிறாங்க மக்கள். டிஎம்கே ஏடிஎம்கே யாரா வேணா இருக்கட்டும், இந்த மக்கள் முதல்ல இவங்க கட்சிக்காரங்களை நான் கட்சியில சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்க அவங்க கரெக்டாக தான் இருக்கிறாங்க. அவங்க ஓட்டு வாங்கினா காசு கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அறிவு மயிறு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா மக்கள் பரதேசிங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக யார் வேணும், அவங்க கொள்கை என்ன, அவங்க யாருக்கானவங்க, அவங்களுடைய அரசியல் அந்த எப்படி சொல்கிறது, அரசியலோட செயல்பாடு எப்படி இருக்குது, இதை பார்த்து ஓட்டு போடுவீங்க. கண்டிப்பாக பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுவோம், பிடிக்காதவங்களுக்கு போட மாட்டோம். பிடிச்சவங்க வந்து நமக்கு நம்ம நாட்டுக்கு என்ன தான் தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க தான் ஓட்டு போடுவோம். அது மாதிரி தான் என்னோட இயல்பு, அதெல்லாம் நான் மாற்று கருத்தே சொல்லலை. பட் இந்த மெஜாரிட்டியாக ஒரு out side out of the பாக்ஸில் பீப்புள் இருப்பாங்களே, எனக்கு அந்த கட்சி முடியல இந்த கட்சி முடியலப்பா நான் நோட்டால கொண்டு போய் போடுறேன்னு சொல்லி பேர் போடுவாங்க. அது தெண்டம் தெண்ட கர்மாந்திர வேஸ்ட், தெண்ட கர்மாந்திர நோட்டால போடுறது என்ன பொறுத்த வரைக்கும் சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு சிஸ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நோட்டான்ற ஒரு ஆப்ஷனே மக்களை முட்டாளாக்குறது தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நோட்டால எவ்வளோ ஓட்டு போட்டு வச்சிருந்தாலும் நோட்டாக்கு அகெயின்ஸ்டாக இந்த பக்கம் ஒரே ஒரு ஓட்டு மனுஷன் வாங்கியிருந்தாலும் அவன் தான் வெற்றி பெற்றதாக கணக்கில் வரும். நோட்டா ஓட்டு கணக்கிலே எடுக்கப்படாது. ஸோ இந்த நோட்டாவை எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கட்சிகள் பிடிக்காத கட்சிகள் இருக்கும்போது இந்த புதுசு புதுசாக நிறைய பேர் வர்றாங்க பாருங்க. இந்த புதுசு புதுசாக வர்றவங்களை வந்து சில பேர் ஆதரிக்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதரிக்கலைன்னா அவங்க ஒன்று அவங்க ஓட்டு வேஸ்ட்டாக போயிடும். அப்படி இல்லைன்னா அந்த ஓட்டை வந்து இவங்களுக்கு போடணும் இல்லை அவங்களுக்கு போடணும்னு சொல்லிட்டு வீட்டின் கட்டாயத்தின் பேரில் இல்லை மற்றவங்க கட்டாயத்தின் பேரில் கொண்டு போய் போட்டுருவாங்கனால அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தோன்னா போய் எவன்டா போட எந்த எந்த பரதேசிக்கண்டா இதில் போட்டு போடான்னு சொல்லிட்டு போட்டு போயிடலான்னு ஒன்று. இன்னொன்று என்னென்னா நோட்டால் எவ்வளோ விழுகுது அப்படின்றத பேஸ் பண்ணி அந்த ஓட்டை கணக்கெடுத்து அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். ஸோ ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் விழுதுன்னா ஸோ இவ்வளோ பேர் வெறுப்பாக இருக்காங்களா, அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணால் நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னு அந்த அரசாங்கம் வரும்போது அதற்கான செயல்பாடை செய்யும். ஸோ இப்படி தான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாலிடிக்ஸ்லையும் சாரி ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் மக்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அது விஜயா, சீமானா, ஸ்டாலினா, இபிஎஸ்ஆ, ஓபிஎஸ்ஆ, அண்ணாமலையா அப்படின்னு பார்க்காதீங்க. என்ன கொள்கை வைக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி முக்கியமாக ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா, புதுசாக வர்றாங்க அப்படின்னா அவங்கள அவங்களால முடியாது, அவங்களால செயல்பட முடியாது, அவங்க லாய்க்கு இல்லை, இவங்களாலே முடியல, இவங்க வந்து என்ன கிழிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இங்கே செஞ்சவங்க எல்லாருமே அவங்களா வந்து செய்யலை, நீங்கள் தான் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கீங்க. அதை ஒழுங்காக புரிஞ்சுக்கங்கடா முட்டா பயலுகளா. நீங்கள் ஓட்டு போட்டால் மட்டும்தான் அவன் சிஎம். நீ ஓட்டு போடலை அப்படின்னா யா அங்கே சிஎம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் தான் பிரைம் மினிஸ்டர், இல்லைன்னா பிரைம் மினிஸ்டர் கிடையாது. இதுதான் டெமோக்ரஸி. உங்கள் கையில் தான் இருக்குது தலையெழுத்து. அந்த மயிறு தலையெழுத்தை ஒழுங்காக எழுதுங்க. அதை விட்டு விட்டு வர்றவன் போகிறவனெல்லாம் அதனால முடியாது இவனால முடியாதுன்னு சொல்லிட்டு ஏச்சு இந்த இந்த ஏப்ப சோப்ப பேச்சு பேசிக்கிட்டு இந்த மாதிரி தெரியாதீங்க. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் பேக் ஃபயர் ஆக போகிறது உங்களுக்கு தாண்டா, எருமை மாடுங்களா உங்களுக்கு தான். இதெல்லாம் உங்களுக்கு எப்போ புரியும்னு எனக்கு தெரியல. இந்த மைக் எடுத்துகிட்டு போயிட்டு நீட்டு அந்த இந்த மீடியா பரதேசிங்க இருக்காங்க பாரு, அவங்களையாவது அவங்களுக்காவது புத்தி இருக்கணும். கேள்விக்காவது கொஞ்சம் ப்ராப்பராக கேளுங்கடா.
இல்லைன்னா இந்த மாதிரி தாய்லிங்க பேசுகிற பதிவு போடாதீங்கடா பேசாம. கொஞ்சம் கொஞ்சம் பேர் மக்கள் மனசில் கொஞ்சம் மைண்ட் மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நெகட்டிவ் பப்ளிசிட்டி அதிகமாச்சுன்னா உடனே அதை பேஸ் பண்ணி பின்னாடியே போயிடுவாங்க நம்ம ஆளுங்க. அது ஒரு ஒரு முட்டா கூட்டம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அதை முதல்ல நிறுத்துங்க. முதல்ல மாற வேண்டியது மக்கள். நீங்கள் மாறல அப்படின்னா இங்கே விஜய் இல்லை, யார் வந்தாலும் ஒன்றும் ஆக ஆக போகிறது கிடையாது. அதே டிஎம்கே ஏடிஎம்கே தான் இருக்கும். புரியுதா? அதனால் அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் செய்ய முடியும். அதிகாரம் இல்லைன்னா என்கிட்ட இருக்கிற என்னுடைய பணமோ என்னமோ இருக்கோ அதை வச்சு தான் நான் செய்ய முடியுமே ஒழிய, அதிகாரம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நான் நினச்சதை செய்ய முடியும். அதுக்கு மக்கள் அந்த அதிகாரத்தில் போய் உட்கார வைக்கணும் ஓட்டு போட்டு. அதுக்கு உங்களுக்கு சுய புத்தி இருக்கணும், சுய சிந்தனை இருக்கணும், சோத்துல உப்பு போட்டு திங்கணும், உண்மையான தமிழனாக இருக்கணும், மானம் தமிழனாக இருக்கணும், கண்ட கண்ட வந்தேரிங்க காலில் போய் நக்காதவங்களா இருக்கணும். ஸோ இதெல்லாம் மனசில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டான ஒருத்தனை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல போய் உட்கார வைப்பீங்க. இல்லைன்னா திருப்பி திருப்பி அறுபது வருஷமா ஐம்பது வருஷமா இந்த பார்த்துக்கிட்டே இருக்கும் பாருங்க, ரெண்டே ரெண்டு கட்சி இதே தான் திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்கும். இப்போ அந்த ரெண்டுலேயும் ஒன்று எங்கேனே தெரியல, ஒன்றே ஒன்று மட்டும் தான் ரூல் ஆகி போய்கிட்டு இருக்கு. இது போய் கடைசியில் நாளைக்கு இந்துத்துவான்னு ஒரு கட்சி ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்காங்க ஆல்ரெடி, எப்படா தமிழ்நாட்டில் கால் பண்ணலான்னு அவங்களாம் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு நாசமாயிரும். அதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக செயல்படுங்கடா உங்களெல்லாம். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.